இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Pani Puri Kit.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த விசுவாவசு ஆண்டு எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான விஷயங்களை உங்களுக்கு கொடுக்க போகுது மேம்?
ஏன்னா ராசியிலே குரு. ஸோ ராசியில் குரு வரும்போது ஒரு நல்லவர் நம்ம கையை பிடிச்சி வழிகாட்டிட்டு இருக்கிறாருன்னு அர்த்தம். இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் மிதுன ராசி நேயர்களுக்கு ராகு பாக்யஸ்தானத்தில் இருக்கிறாரு. அந்த ராகுவுக்கு குருவுடைய பார்வையும் இருக்கிறதுனால அப்பா மூலமாக ஒரு லாபம் அப்படிங்கிறது ஸ்ட்ராங்காக இருக்குது. மிதுன ராசியில் உள்ள குழந்தைகளுக்கு வந்து எப்படி இருக்க போகுது இந்த தமிழ் புத்தாண்டு விசுவாவசு அப்படின்னு பார்க்கும்போது, உங்கள் வீட்டில் ஒரு மிதுன ராசியில் ஒரு குழந்தை இருக்குன்னா விளையாட்டுத்தனமும் குறும்பும் கொஞ்சம் அதிகமாகும். நீங்கள் ரொம்ப நாளாக ஒரு வேலைக்கு போகணுன்னு ஒரு ஆசை, பட் உங்களுக்கு பிடிச்ச வேலை கிடைக்கல அல்லது ஃபேமிலி சுச்சுவேஷனால் வேலைக்கு போக முடியலன்னா இந்த வருடம் ஃபேமிலி சப்போர்ட் பண்ணி உங்களை வேலைக்கு அனுப்புவாங்க. ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசியில் உள்ள ஒர்க்கிங் விமனுக்கும் அந்த ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சந்திரமங்கல யோகம் அப்படிங்கிறது ஸ்ட்ராங்காக இருக்குது மிதுனத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ரெண்டாம் இடமான பணபரஸ்தானத்தில் வந்து அந்த சந்திரமங்கல யோகம் வந்து ஆக்டிவ் ஆகுது. அப்போ மிதுனத்தில் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஜென்ரலாக நீங்கள் எந்த தொழிலில் இருந்தாலுமே நல்லா இருக்க போகுது. புதுசாக தொழில் ஆரம்பிக்க போகிறேன், எனக்கு எந்த தொழில் பண்ணுறதுங்கிற ஐடியா இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறமா எல்லா ப்ளூ ஷேட்ஸுமே வந்து மிதுனத்துக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். லக்கி டேன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வெட்னஸ்டே அண்ட் சாட்டர்டே, புதன்கிழமையும் சனிக்கிழமையும் நீங்கள் என்ன விஷயத்தை பண்ணுறீங்க அப்படின்னாலுமே அது சக்ஸஸ்ஃபுல்லாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த புதன் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு அப்படிங்கிறது மிதுனத்துக்கு வந்து ரொம்ப அவசியம். ஏன்னா புதன் அப்படிங்கிறவர் வந்து ஒரு அலிகிரகம்.
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம 2025 விசுவாவசு தமிழ் புத்தாண்டு ஆண்டு மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை ஜோதிடர் முத்துக்குமாரி மேம் கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். மேம் வணக்கம்.
வணக்கம்.
மேம், மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த விசுவாவசு ஆண்டு எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான விஷயங்களை உங்களுக்கு கொடுக்க போகுது மேம்?
விசுவாவசு ஆண்டான இந்த தமிழ் புத்தாண்டு மிதுனத்துக்கு வந்து ரொம்பவே சிறப்பாக தான் அமைய போகுது. ஏன்னா ராசியிலே குரு. ஸோ ராசியில் குரு வரும்போது ஒரு நல்லவர் நம்ம கையை பிடிச்சி வழிகாட்டிட்டு இருக்கிறாருன்னு அர்த்தம். ஸோ ஒரு பாவகிரகம் ராசியில் வந்து உட்கார்றதுக்கும் ஒரு சுபகிரகம் கெட்டவராகவே இருந்தாலும் ராசியில் வந்து உட்கார்றதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ என்னதான் இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்தில் நம்ம ரொம்ப அறியாமையாக இருக்கிறோம், இக்னரண்ட்டாக இருக்கிறோமோ அந்த விஷயத்துக்கான தெளிவை முதல்ல குரு கொடுத்துருவாரு. ச்சே, இதைத்தான் நம்ம இவ்வளோ நாள் தப்பாக பண்ணிகிட்டு இருந்திருக்கோம், இதை நம்ம ரிப்பீட்டடாக பண்ணிகிட்டு இருந்திருக்கோம், இதை மாற்றினா நம்ம வாழ்க்கை மாறும் அப்படிங்கிறது என்ன விஷயமோ அதை கரெக்டாக மிதுனம் இந்த வருஷம் பிடிச்சிருவாங்க. ஸோ அதை பிடிச்சாலே போதும் இல்லையா? ஸோ வாழ்க்கை கண்டிப்பாக மாறப்போகுது. எதை மாற்றினா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குமோ அதை மாற்றிக்கிட்டாங்கன்னா வாழ்க்கை கண்டிப்பாக நல்லா தான் இருக்க போகுது. ஸோ ரொம்பவே ஒரு பாசிட்டிவான ஒரு வருடமாக தான் இந்த விசுவாவசு வருடம் இருக்க போகுது. அதுவும் இல்லாமல் இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் மிதுன ராசி நேயர்களுக்கு ராகு பாக்யஸ்தானத்தில் இருக்கிறாரு. அந்த ராகுவுக்கு குருவுடைய பார்வையும் இருக்கிறதுனால அப்பா மூலமாக ஒரு லாபம் அப்படிங்கிறது ஸ்ட்ராங்காக இருக்குது. இவ்வளோ நாளாக வந்து அப்பா கூட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது நிறையா இருந்திருக்கும். ஏன்னா 9ல் சனி இருந்ததுனால அந்த விஷயம் கூட விலகி அப்பாவுக்கும் பிள்ளைக்குமான புரிதல் அப்படிங்கிறது வரும். அப்பா மூலமாக ஒரு லாபம் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.
மேம், இப்போ குழந்தைகள், இளைஞர்கள் அவங்களுடைய படிப்பு மற்றும் கல்வி சார்ந்த விஷயங்கள் மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கு?
மிதுன ராசிக்காரங்களே குழந்தைங்க மாதிரி தான் இருப்பாங்க எத்தனை வயசானாலும். ஸோ மிதுன ராசியில் உள்ள குழந்தைகளுக்கு வந்து எப்படி இருக்க போகுது இந்த தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு அப்படின்னு பார்க்கும்போது, உங்கள் வீட்டில் ஒரு மிதுன ராசியில் ஒரு குழந்தை இருக்குன்னா விளையாட்டுத்தனமும் குறும்பும் கொஞ்சம் அதிகமாகும். என்ன காரணம் அப்படின்னா, புதன் வந்து ராசிநாதன், அவர் வந்து நீசமாகிறாரு, கூட இருக்கிறது சுக்கிரனும் ராகுவும். அப்போ வயதுக்கு மீறின விஷயங்களை குழந்தைங்க தெரிஞ்சுக்க முற்படும். அது நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். எதை தெரிஞ்சுக்கிறாங்கங்கிறத பேரண்ட்ஸ் நீங்கள் கவனமாக பார்த்துக்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி அந்த சின்ன பிள்ளைங்களோ டீனேஜர்ஸோ ஏதாவது ஒரு விஷயத்தை பார்த்தாங்கன்னா அதையே ரிப்பீட்டடாக பண்ணிகிட்டு இருப்பாங்க. அடிக்ஷன் அப்படிங்கிறதுக்கு உள்ளே போயிடும். என்ன காரணம்னா புதன் ராகு சேர்க்கை. அப்போது அடிக்ஷன் எதுக்குள்ளேயும் அவங்கள உள்ளே போக விடாமல் பார்த்துக்கணும். ஃபுட் ஹேபிட்ஸை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கணும். பிடிச்சதை சாப்பிட ஆரம்பிப்பாங்க, ரிப்பீட்டடாக சாப்பிட ஆரம்பிப்பாங்க. அதனால் சில ஹெல்த் இஷ்யூஸும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த 3 விஷயத்துலையும் கவனமாக இருந்துக்கிட்டால் குழந்தைங்க சேஃப் தான்.
மேம், இப்போ மிதுன ராசியில இருக்க பெண்களுக்கு இந்த வருடம் எவ்வளவு சூப்பரான ஒரு வருஷமா இருக்கும்?
மிதுன ராசியில் இருக்கக்கூடிய பெண்களாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வருடம் ரொம்பவே நல்லா இருக்க போகுது. குறிப்பாக இன்லாஸ் கூட மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனை இருந்திருக்கும். ஏன்னா அடுத்து அந்த பாக்கிய சனி வேற, 8ஆம் அதிபதி 9ல் இருந்தாங்க. மாமியாரால் மாமனாரால் பிரச்சனை, அப்பா அம்மா அதை புரிஞ்சுக்கவும் மாட்டிக்கிறாங்க, கேட்குறதுக்கு ஹஸ்பண்டும் இல்லை, ஹஸ்பண்டுமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இல்லை. இப்படியெல்லாம் இருந்த பெண்களுக்கு வந்து அந்த இன்லாஸ் மூலமாக இருந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது படிப்படியாக குறையும் இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம். அதே மாதிரி நீங்கள் ரொம்ப நாளாக ஒரு வேலைக்கு போகணுன்னு ஒரு ஆசை, பட் உங்களுக்கு பிடிச்ச வேலை கிடைக்கல, அல்லது ஃபேமிலி சுச்சுவேஷனால் வேலைக்கு போக முடியலன்னா இந்த வருடம் ஃபேமிலி சப்போர்ட் பண்ணி உங்களை வேலைக்கு அனுப்புவாங்க. ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசியில் உள்ள ஒர்க்கிங் விமனுக்கும் அந்த ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.
மேம், இப்போ மிதுன ராசியில இருக்க திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண பாக்கியம் எந்த அளவுக்கு சாத்தியமா இருக்கும்? திருமணம் ஆனவங்களுக்கு திருமண குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்?
இந்த தமிழ் புத்தாண்டான விசுவாவசு வருடத்தில் மிதுன ராசிக்கான திருமண அமைப்பு டக்குன்னு அலைன்ஸ் ஃபிக்ஸ் ஆயிரும். ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருந்தோம், கிடைக்கவே இல்லை. ஏன்னா மிதுனத்துக்கு பொதுவாகவே ரொம்ப சீக்கிரமாக கல்யாணம் நடக்காது. ஏன்னா உபயராசி ரொம்ப தேடுவாங்க, இவங்களுக்கும் நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும், ஃபில்டர் பண்ணிகிட்டே இருப்பாங்க, சீக்கிரமாக சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டாங்க அலைன்ஸுங்கிற விஷயத்தில். அவங்க கூட சாட்டிஸ்ஃபை ஆகிடுவாங்க டக்குன்னு. ஸோ பார்த்துட்டே இருந்தால் டக்குன்னு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ஏப்ரல் மேலே நிறைய ஃபிக்ஸ் ஆயிரும் கல்யாணம். ஜாதக பொருத்தம் மட்டும் இருக்கா அப்படிங்கிறத கரெக்டாக பார்த்துக்கிட்டீங்க, மேட்ச் ஆகுதுங்கிற பட்சத்தில் 100% மேரேஜ் லைஃப்குள்ளே போகலாம். அதே மாதிரி மிதுன ராசியில் உள்ள கணவன் மனைவிக்கு இடையே வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது, உறவுகளில் வந்து சுணக்கம் இருக்குது அப்படின்னாலுமே குரு பார்வை 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த தமிழ் புத்தாண்டுன்னா விசுவாவசு வருடத்துக்கு பின்னாடி அந்த பிரச்சனைகள் சரியாகிறதுக்கான வாய்ப்பும் 100% பாசிபிள். யாரோ ஒரு பெரியவர், குடும்ப மூத்தவர் மூலமாக இந்த பிரச்சனையை நீங்கள் கொண்டு போனீங்கன்னா அவர்கிட்ட மட்டும் கொண்டு போங்க. யாருன்னு உங்களுக்கு தெரியும், ஒரு வெல்விஷர் இருப்பார் ஒவ்வொரு குடும்பத்திலையும், அவர்கிட்ட மட்டும் கொண்டு போகும் பட்சத்தில் இந்த பிரச்சனைங்கிறது கண்டிப்பாக சார்ட் அவுட் ஆகிடும்.
இப்போ ஆல்ரெடி வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு, இல்லைனா வந்து நம்ம ஏதாவது ஒரு தொழில் செய்யலாமா, அதில் நம்ம முதலீடு செய்யலாமா அப்படிங்கிற ஏக்கத்தில் இருக்கவங்களுக்கு இந்த வருஷம் சாதகமாக இருக்குமா? அவங்க இன்வெஸ்ட் பண்ணலாமா மேம்?
சந்திரமங்கல யோகம் அப்படிங்கிறது ஸ்ட்ராங்காக இருக்குது மிதுனத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ரெண்டாம் இடமான பணபரஸ்தானத்தில் வந்து அந்த சந்திரமங்கல யோகம் வந்து ஆக்டிவ் ஆகுது. அப்போ மிதுனத்தில் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஜென்ரலாக நீங்கள் எந்த தொழிலில் இருந்தாலுமே நல்லா இருக்க போது, புதுசாக தொழில் ஆரம்பிக்க போகிறேன், எனக்கு எந்த தொழில் பண்ணுறதுங்கிற ஐடியா இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறமா transport, real estate, medical, laboratory இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறது, ஹோட்டல் பண்ணுறது, ரெஸ்டாரண்ட்டு, செங்கல் சூளைன்னு சொல்லுவோம், அந்த விஷயங்கள்லாம் பண்ணுறது வந்து நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். ஸோ இந்த ஐடியாஸ் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் பர்சியூ பண்ணலாம், ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக வருவீங்க.
இப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து நீங்கள் என்ன தொழில் வேணால் பண்ணுங்க, என்ன வேலைக்கு வேணால் போகலாம், ஆனால் உங்களுடைய லக்கி கலராகவும் லக்கி நம்பராகவும் இதை வச்சுக்கோங்க அப்படின்னா அது என்ன விஷயம்?
ப்ளூ கலர் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ எல்லா ப்ளூ ஷேட்ஸுமே வந்து மிதுனத்துக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். லக்கி டேன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வெட்னஸ்டே அண்ட் சாட்டர்டே, புதன்கிழமையும் சனிக்கிழமையும் நீங்கள் என்ன விஷயத்தை பண்ணுறீங்க அப்படின்னாலுமே அது சக்ஸஸ்ஃபுல்லாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த புதன் சனியில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் மட்டும் இல்லாமல் பார்த்துக்கிறது அவசியம்.
மேம், இப்போ நிறைய விஷயம் நீங்கள் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுலேருந்து இந்த மாதிரியான விஷயம் நடக்கும், இதை பண்ணுங்கன்ற மாதிரியான பல விஷயம் நீங்கள் சொன்னீங்க. இந்த வருஷத்தை இன்னும் அவங்க தனக்கு சிறப்பான ஒரு வருஷமா மாத்திக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க சிறப்பு வழிபாடாகவும் சிறப்பு பூஜையாகவும் என்ன பண்ணலாம், என்ன மாதிரியான வாழ்வியல் பரிகாரமும் அவங்க செய்யலாம்?
அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு அப்படிங்கிறது மிதுனத்துக்கு வந்து ரொம்ப அவசியம். ஏன்னா புதன் அப்படிங்கிறவர் வந்து ஒரு அலிகிரகம். ஸோ அப்போது சிவன் பாதி சக்தி பாதியாக இருக்கிறவங்க தான் அர்த்தநாரீஸ்வரர். ஸோ அர்த்தநாரீஸ்வரர் கோவில் தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல இருக்குது. உங்களுக்கு எந்த கோவில் பக்கத்தில் இருக்கோ அந்த கோவிலுக்கு போயிட்டு வரலாம். இல்லை கோவிலுக்கு போக முடியாது, நான் அப்ராடில் இருக்கேன், என்னோடய ஹெல்த் அதுக்கு அலோவ் பண்ணாதுன்னா அர்த்தநாரீஸ்வரர் படம் ஒன்றை வாங்கி வீட்டில் வச்சு விளக்கேற்றி வழிபாடு பண்ணுங்கள், இதுவே போதும். ஸோ வாழ்வியல் பரிகாரங்கள் எந்த மாதிரியான விஷயங்களை நான் பண்ணும்போது எனக்கு வந்து லைஃப் வந்து இன்னமும் இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு ஆர்ஃபன் ஹோம் எடுத்துக்கோங்க, போய் ஃபுட்டு டொனேட் பண்ணுங்கள். ஸோ எந்த அளவுக்கு வந்து நீங்கள் உணவை ஆர்ஃபன் கிட்ஸுக்கு கொடுத்துட்றீங்க அப்படியோ அந்த அளவுக்கு வந்து உங்களோட லைஃப் நல்லாயிருக்கும். ஏன்னா குழந்தைங்களோட மனசு சந்தோஷப்படும் போது சின்ன குழந்தைங்களை குறிக்கக்கூடிய கிரகமான புதன் சந்தோஷப்படுவார். புதன் யார்? உங்களுடைய ராசிநாதன். அப்போ நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும்.
இப்போ வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து பணப்புழக்க வழக்கம் அப்படிங்கிறது இந்த வருஷத்துல எப்படி இருக்கும் மேம்?
மிதுன ராசிக்காரங்களுக்கு பணப்புழக்கம் அப்படிங்கிறது மிதுனம் பொதுவாக கையை சுருக்க ஆரம்பிப்பாங்க இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம். ஏன்னா என்னதான் இருந்தாலும் ரெண்டாம் இடத்துல ஒரு பாவ கிரகமான செவ்வாய் இருக்கிறாரு.
அதுவும் நீசமாக இருக்கிறார். அப்போது நல்லா ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தவங்களுக்கு கூட கண்டிப்பாக இந்த செலவு தேவையா, இருக்கிற பண பிரச்சனையில் இந்த செலவெல்லாம் நமக்கு தேவையான்னு யோசிப்பாங்க. அது அவங்களுக்கு நல்லது தான். ஸோ இந்த யோசனை அப்படிங்கிறது வரும். தேவைக்கு செலவு பண்ணக்கூடிய ஒரு பழக்கம் அப்படிங்கிறத மிதுனம் படிக்கக்கூடிய ஒரு வருடம் இந்த வருடம். அதே மாதிரி இந்த சொத்து பத்து அதெல்லாம் வந்து இந்த மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும் இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் நீங்கள் கேட்டிங்கன்னா, 4ஆம் அதிபதியான புதன் நீசமானாலும் ராசியை பார்க்கறதுனால லேட்டாக அமையும். ஸோ பின்யோகம் அந்த ஒரு 6 மந்த்ஸுக்கு அப்புறம், இந்த ஏப்ரல்லேருந்து ஒரு 6 மந்த்ஸுக்கு அப்புறம் நீங்கள் சொத்து வாங்குனீங்க அப்படின்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு 6 மந்த்ஸில் அந்தளவுக்கு ஃபேவரபுளாக இருக்க வாய்ப்பில்லை. ஏதாவது டாக்குமெண்டேஷனில் கூட சொத்து போய் மாற்றுறதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. கடன் அமைப்புகள்லாம் இந்த மிதுனத்துக்கு இருக்குது. அந்த கடன் அமைப்புகள் வந்து என்ன ஆகும் இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் அப்படின்னா, கடன்லேருந்து நீங்கள் ரொம்ப ஸ்பீடாக வெளிவரக்கூடிய ஒரு வருடம் இந்த வருடம். ஏன்னா 6ஆம் அதிபதியான செவ்வாயே நீசமாயிட்டார். அப்போ எதிரி கெட்டு போயிட்டா ஈஸியாக கடன்லேருந்து வெளியில் வந்துடுவீங்க, வம்பு வழக்குலேருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம்.
மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த பிறக்க போகிற விசுவாவசு தமிழ் புத்தாண்டு ஆண்டு எப்படி இருக்க போகுது, எந்தெந்த விஷயங்கள் செய்யலாம், எந்தெந்த விஷயங்கள்ல அவங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி மேம்.
நன்றி.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Pani Puri Kit.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.